ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் வருஷம்னே சொல்லலாம். ரொம்ப ரேராக வரக்கூடிய கிரக அமைப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் துலாம் ராசிக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. மூன்று கிரக பெயர்ச்சிகள், அதுவும் மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகள், அந்த மூணுமே உங்களுக்கு சாதகமாக போகுதுங்க. முதல்ல மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சியால சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போக போறாரு. உங்களுடைய துலாம் ராசிக்கு எந்த விதத்துல நன்மைனா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி பகவான் உங்க ஐந்தாம் வீட்டுல இருக்காருங்க. சனி ஒரு பாவகிரகம். ஒரு பாவகிரகம் ஒன்று ஐந்து ஒன்பது, அதாவது திரிகோணஸ்தானங்கள்ல இருக்கிறது அவ்வளவு நல்ல அமைப்பு இல்லைங்க. சனிக்கு எப்பவுமே மூணு ஆறு பதினொன்று இந்த மூணு இடங்கள் தான் சிறப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷ சனி பெயர்ச்சியால சனி துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில இருந்து அவருக்கு சிறப்பு தரக்கூடிய ஆறாம் வீட்டுக்கு போறாருங்க. இதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். கடன்கள் அடையும், கடன் பிரச்சனைகள் தீரும், வழக்குகள் சாதகமா முடியும், தொழில்ல அதிக லாபம் கிடைக்குங்க. நீண்ட நாள் நோய்கள் ஏதாவது இருந்தா குணமாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் போட்டியாளர்கள் உங்க வழியில இருந்து விலகுவாங்க. வேலை இடத்துல நல்ல பெயர், புகழ், உயர் பதவி போன்ற சிறப்பான விஷயங்களை ஆறாம் வீட்டுக்கு வரப்போற சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் உங்களுக்கு தரப்போறாருங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்யறதை விட சனி ரெண்டு மடங்கா செய்வாரு. ஏன்னா துலாம் ராசிக்கு சனிதான் ராஜயோகாதிபதி. துலாம் ராசி சனியுடைய உச்ச வீடு. சனியால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு ராஜயோகத்தை அனுபவிக்க போறீங்க. வாழ்த்துக்கள். சனி பெயர்ச்சிக்கு அடுத்ததா மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி வருதுங்க. குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம், அதாவது இப்ப துலாமுக்கு எட்டாம் வீட்டுல மறைஞ்சிருக்காரு. அது ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னா துலாமுக்கு குரு மூன்று ஆறுக்கு அதிபதியா வரக்கூடிய ஆதிபத்திய பாவர். இருந்தாலும் குருவை ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஸ்பீஷியஸ் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி முதல் நிலை சுபகிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறத விட ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீடுகளான திரிகோணங்கள்ல இருக்கிறது தான் பெஸ்ட்டு. அப்படி ஒரு சம்பவம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சியால நடக்க போகுதுங்க. மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு உங்க எட்டாம் வீடான ரிஷபத்துல இருந்து ஒன்பதாம் வீடான மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஒன்பதாம் வீடு குருவுக்கு ஒரு சிறப்பான வீடு. ஏன்னா குருவுடைய பார்வை ராசிக்கும், அதாவது உங்க துலாம் ராசிக்குள்ளேயும் விழுகும், உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கும் விழுகும். இந்த சிறப்பான அமைப்பால துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல் விஷயமா மன நிம்மதி அதிகமாகும். புதிய தொழில் முயற்சிகள் தேடி வரும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்குங்க.
ஒன்பதுல குரு இருக்கிறது சிறப்பான குருபலன் அமைப்பு. வெளிநாட்டு பயணம் செல்வீர்கள். காசி, ராமேஸ்வரம் போன்ற தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தான தர்மங்களை நோக்கி மனம் செல்லும். உடல் ஆரோக்கியம் சிறப்பானதா இருக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். குரு பார்வை மூன்றாம் வீட்டுக்கும் விழறதால தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். வாழ்த்துக்கள்ங்க. குரு பெயர்ச்சிக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துடைய முக்கியமான மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராகு ஆறுலையும் கேது பன்னெண்டுலையும் இருக்காங்க. இது ஒரு சாதகமான அமைப்பு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெயர்ச்சி ஆகல ராகு ஐந்தாம் வீட்டுக்கும் கேது பதினோராம் வீட்டுக்கும் போவாங்க. ராகு கேதுக்கள் எப்பவுமே ரிவர்ஸ்ல தான் நகருவாங்க. அதனால பெயர்ச்சி ஆனா இப்ப இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு தான் போவாங்க. ராகு கேதுக்களை பொறுத்தளவு ஒருத்தர் நல்ல வீட்டில் இருந்தா இன்னொருத்தர் பாதகமான வீட்டில் இருப்பாங்க. கேது பதினோராம் வீட்டுக்கு போறாரு. நான் முன்ன சனிக்கு சொன்ன மாதிரி மூணு ஆறு பதினொன்று பாவ கிரகங்களுக்கு சிறப்பான வீடு. கேது பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ இது நல்ல அமைப்பு தான். ஆனால் ராகு ஐந்தாம் வீட்டுக்கு போறாரே சார், நீங்க தானே பாவ கிரகம் திரிகோணத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களே. ஆமாங்க, இருக்கக்கூடாது தான். ஆனால் நமக்கு ராகு அங்கே போகிறதுக்கு முன்னாடியே ஐந்தாம் வீட்டுக்கு குரு பார்வை விழுந்துருது. இப்போ ராகு ஐந்தாம் வீட்டில் இருந்தாலும் குருவுடைய பார்வை அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கும். இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இட ராகுவால ஸ்பெகுலேட்டிவ் மைண்ட் செட் அதிகரிக்கும். அதாவது சூதாட்ட மனப்பான்மை. பத்தை போட்டு நூறை எடுக்கலாம்னு லாட்ரி, ஆன்லைன் ரம்மி மாதிரியான விஷயங்கள்ல இறங்க வைக்கும். இப்போ ஒன்றும் ஆகாதுங்க, மற்ற கிரக நிலைகள் சாதகமாக இருக்கு. ஆனால் சூதாட்டம் ஒரு போதை, அதை விட தோணாது. எப்பவுமே நேரம் நமக்கு சாதகமாக இருக்காதுங்கிறத மனசுல வச்சுக்கணுங்க. ராகு அஞ்சுல இருக்கிறப்போ எந்த ஒரு செயலையும் குறுக்கு வழியில முடிக்க தோணும். அதோட விளைவுகளை பின்னாடி தான் அனுபவிக்க நேரிடும். இதுல மட்டும் கவனமா இருங்க. பதினொன்னுல இருக்கிற கேதுவால சிறப்பான பலன்கள் இருக்குங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பல தொழில்களை ஒரே நேரத்துல செய்யற திறமையும் வாய்ப்பையும் கேது கொடுப்பாரு. எதிலும் வெற்றி, நல்ல பெயர், செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரக்கூடிய இந்த மூன்று முக்கியமான பயிற்சிகளையும் வச்சு துலாம் ராசிக்கு மார்க் போட்டுடலாம். முதல்ல சனி பெயர்ச்சி முப்பதுக்கு இருபத்தி எட்டு மார்க். அடுத்து குரு பெயர்ச்சி முப்பதுக்கு இருபத்தி ஏழு மார்க். மூன்றாவதா ராகு கேது பெயர்ச்சி முப்பதுக்கு இருபத்தி நான்கு மார்க். அடுத்து கடைசியா செவ்வாய், சூரியன் முதலான மற்ற கிரக பெயர்ச்சிகளுடைய நிலையை வச்சு மீதம் இருக்கக்கூடிய பத்து மார்க்குக்கு ஏழு மார்க். ஆக மொத்தம் நூறுக்கு எண்பத்தி ஆறு மார்க்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. கூடவே கூடவே உங்களுடைய சொந்த ஜாதகப்படி லக்ன சுபருடைய திசைகளோ ராஜயோகாதிபதியுடைய திசையோ நடந்துட்டே இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய கெரியர்ல உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா இருக்கும். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.